ஹாரி சரோசினி ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. அவருக்கு வந்து தெரியாது, அதனால் நாங்கள் வந்து தெரியாத அப்படி உட்காந்துட்டோம். நீங்கள் தவறாக நினச்சிக்காதீங்க. நம்ம எப்படி பால் தண்டனை எப்படி எங்கள் ஃபேமஸ் சொல்கிறோமோ ஹைதராபாத்தில் அந்த அளவுக்கு அவர் ஃபேமஸான ஆள். நிறைய இந்தியன் நேஷனல் கவுன்சில் அவருடைய சேர்மனு, பிஷப்பு, இவர் தலைமையில் நிறைய பேர் பிஷப் பதவியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நிறைய ஊழியங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் ஊழியம் செய்கிறாரு. அவருக்கு மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் கனப்படுத்துகிறோம். உங்கள்கிட்ட அதிகம் ஏற்கனவே நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு தலைவர் நம்ம மத்தியில் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ஐயா எங்கே பாருங்க, எங்கே
திரும்புங்க பிரதர்.
பாத்தீங்க, நம்ம இவருடைய வார்த்தையின்படி
வாங்க.
என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு.
ஐயா, அந்த ஃபேஸ் விழுந்து இல்லைங்க, கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் வாங்க.
நீங்க நீங்க
பாஸ்டர் வினோத் ஐயா முன்னால வாங்க.
ம்.
ஆ, இங்க பாருங்க.
அட்டானமியாக இருக்கும். ஆனால் அட்டானமஸ்ன்றது அங்கீகாரம் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதை ரன் பண்ணுறது, நிர்வாகம் பண்ணுறதெல்லாம் நம்ம தான். அது சேர்மன், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாம் அரசாங்கம் பண்ணிக்கும். மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த டீம் அப்படியே குவால அப்படியே குவைட்டாக மாறும். அடுத்த டீம் புது டீம் வரும். இந்த அடிப்படையில் தான் பண்ணுறோம். ரெண்டாவது, இந்த காரியத்தில் வந்து இந்த அட்டானமஸ் போர்டுக்கு என்ன அப்படின்னாக்கா, ஒவ்வொரு போதகருக்கும் அங்கீகாரம் தரும், பாஸ்டருக்கு உண்டான அங்கீகாரம் தரும், பிஷப்புக்கு உண்டான அங்கீகாரம் தரும். இப்போ நம்மளாம் பிஷப், நீங்கள் ஐயா எல்லாம் பிஷப் தரீங்க, அது உண்மையாகவே இன்டர்நேஷ்னல் செல்லுது. ஆனால் இந்தியன் கான்ஸ்டியூஷன் பார்க்கும்போது அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு போர்டு தருது அப்படின்னாக்கா அது முழு அங்கீகாரத்தோடு இருக்கும். ரெண்டாவது, இந்தியாவில் கிறிஸ்டின்னு சொல்லி ஒரு சட்டம் இல்லை. நம்மளை பிசின்றான் ஒருத்தன், ஒருத்தன் எஸ்சின்றோம், இன்னொருத்தர் தான் சொல்கிறான் நீ ஃபார்வர்டுன்றோம். ஏன் அப்படின்னா நமக்கு சட்டம் எதுவுமே இல்லாதனால நம்மளுடைய வழிகாட்டுதல் எதுவுமே இல்லை. அதனால மூணாவது நபர் நம்மளை பார்த்து வழிகாட்டுறான், நீ அதில் தான் ஃபிக்ஸ் ஆவ, எஸ்சி அப்படின்றான். யாரு நம்ம வழிகாட்டுற மூணாவது ஆள், நம்ம சொல்ல, ஏன்னா நமக்கு சட்டம் எதுவுமே இல்லை. இன்னொருத்தன் சொல்கிறான் இல்லை அவர் ஓசின்றான், இன்னொருத்தன் ஃபார்வர்டுன்றான். அப்போ சட்டம் இல்லாதனால இந்த காரியம் நடக்குது. ரெண்டாவது, போதருக்கு உண்டான இங்கே சட்டம் இருக்குதானாக்கா எந்த சட்டம் இல்லை.
ஜெயிலேருந்து வந்தவனும் போதகர் தான். இங்கே தப்பு பண்ணின்னு இருக்கிறவனும் ஸ்டில் போதகர் தான். அவனை வந்து குற்றம் சாட்ட முடியல, ஜெயிலில் போட முடியல. இல்லை இனிமேல் தப்பு பண்ணலன்னு நினச்சின்னு உட்காந்துருப்பாங்க, அவங்களும் போதகர் தான், பிஷப் தான். இன்னைக்கு பிஷப் போகிற நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நிறைய மாட்டிச்சிங்க. அவங்க தன்னுடைய தவறை வந்து நியாயப்படுத்துகிறாங்க. என்னென்னா அவங்கள வந்து சுட்டி காட்டுறதுக்கோ அவங்கள கட்டுப்பாடு பண்ணுறதுக்கோ இங்கே கண்காணிப்பு இல்லை. ஒரு ஸ்கூல் அப்படின்னா கண்டிப்பாக ஹெட் மாஸ்டர் தேவை, ஒரு கம்பெனினா ஒரு மேனேஜர் தேவை, ஒரு திருச்சபை அப்படின்னா ஒரு பாஸ்டர், தலைமை பாஸ்டர் தேவை. அப்போ எதுலையுமே எதுவுமே இல்லைனாக்கா அது ஸ்கூல் கிடையாது, காலேஜ் கிடையாது, சர்ச்சும் கிடையாது. அப்போது தலைமைன்னு ஒன்று இல்லாதனால என்ன ஆயிடுச்சுனாக்கா எங்கே பார்த்தாலும் தவறுகள் நடந்துட்டு தான் இருக்கு.
He was a president of council in uh, U K. Okay. U K. He was a two, three times a chairman in the A P, Andhra Board. So it's a very special, uh, special invitation we are giving on uh, December. Please, if you have the time, please allot the time and please kind and cooperate with us. அதனால என்னை பொறுத்த மட்டிலும் பிஷப் ஹாரிஸ் செபாஸ்டின் வந்தார்னா ரொம்ப சந்தோஷம். அதனால என்னுடைய சார்பில் அவரை நான் டிசம்பரில் நான் இன்வைட் பண்ணுறேன். So thank you.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஏக்கம் என்னன்னா, ஒரு பெரிய மாஸ் கூட்டம் ஒன்று நடத்தணும். அது கிறிஸ்தவத்தில் இது வரைக்கும் அந்த சாதனை யாரும் முடிக்கல. ஆனால் சாதா ஒரு தினகர், பாஸ்டர் தினகர் மோகன் லாசரஸ் அவங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வரும்போது என்ன செய்தாங்கன்னா, ஒவ்வொரு சர்ச்சுக்கு போனாங்க. ஒவ்வொரு சர்ச்சுடைய பாஸ்டரை பார்த்தாங்க. பார்த்த உடனே உங்கள் சர்ச்சில் இருக்கிற ஒரு அஞ்சு ஏழைகளை சொல்லுங்க, அவங்களுக்கு நாங்கள் அஞ்சு சாரி தரப்போகிறோம். இதே தான் அஞ்சு அஞ்சு தான் சொன்னாங்க. அதனால என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுமார் ஐயாயிரம் பேரை மஞ்சக்குப்பம் மைதானத்தில் கூட்டினாங்க. அத்தனை போதகரும் வந்துட்டாங்க. சிஎஸ்லேருந்து, ஆர்சிலேருந்து, லுத்ரன் சர்ச்லேருந்து, பெண்டிகாஸ்ல எல்லா சபை போதகரும் மேலே வந்துட்டாங்க. ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அவங்க மக்கள் வந்துட்டாங்க. வந்த பிறகு அவங்க முன்னணியில இந்த கிறிஸ்தவத்தின் சார்பாக அவங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்தந்த டீமை கூப்பிட்டு அந்த அஞ்சு அஞ்சு சேரி தான் அவங்க கொடுத்தாங்க. அப்போ ஒரு பெரிய சாதனையா இருந்துச்சு அவங்க அந்த, அஹ், அந்த டைம்ல செய்தாங்க. அதுபோல நம்ம கூட்டமும் சரி, யுனைடெட் கிறிஸ்டின் இந்த உலகம் முழுவதும் பரவதற்கு ஒரே வழி ஒரு பெரிய மாஸ் கூட்டத்தை இந்த ஒரு சூழ்நிலை கூட்டினா மிக நன்றா இருக்கும்.
ஐயா போன்ற தலைவர்களை நம்ம கூப்பிடுற போது அதில் வந்து நிறைய டெவலப்மெண்ட்.
அதற்காக.
ஐயா வந்து இந்தியன் பிலீவர் பார்ட்டின்ற ஒரு அமைப்பு வச்சுக்கிறார். அதில் எங்களை போன்ற பலரும் அதில் செயல்பட்டு கொண்டு இருக்கோம். அந்த மாதிரி அமைப்புகளை கூப்பிடலாம். ட்ரினிட்டி இன்டர்நேஷனல் பைபிள் காலேஜில் எண்பத்தெட்டு கான்ஃபரன்ஸ் நடத்திக்கிறோம். எண்பத்தெட்டாவது கான்ஃபரன்ஸு ஜூலையில் இதில் நடத்த போகிறோம் ராமேஸ்வரத்தில். இது போன்ற லீடர்ஸு டெவலப்மெண்ட் பண்ணுற டீலர்ஸை வந்து நீங்கள் கூப்பிட்டு அவங்க மூலிமா நம்ம அமைப்பை வந்து உருவாக்கி இன்னும் நம்மளுடைய கூட்டத்தை அதிகப்படுத்தி அது மூலமாக வந்து மக்களை அதிகப்படுத்தி நம்மளுடைய மாசை காமிச்சாலே அவங்க மாசில் நம்ம தான் மாசுன்னு நிரூபிக்க முடியும்.
In the name of Lord Jesus Christ. ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் நினைக்கல, பாஸ்டர் வினோத்தையா வந்து கூட்டிகிட்டு வந்தாருங்க. எனக்கு நைட்டெல்லாம் ஒரு மணி மட்டும் தான் இது பற்றி யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டி பற்றி நாங்கள் டிஸ்கஷன் பண்ணோங்க சார். ஸோ பிஷப் ஐயா ஐயா கூட ரொம்ப நல்லா சொல்லிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் இது உண்டாக்குறீங்க இந்த போர்டு. ஆக்சுவலி ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு சிஎம், அதுக்கப்புறம் தெலங்கானா சிஎம் ரேவந்த் ரெட்டி, நாங்கள் மூணு பேர் ரொம்ப க்ளோஸ். எதுக்காகன்னா ஒரு தப்பு வேலை பண்ணிக்கிறேன் நானும். ஏன்னா ஒரு ஆங்கிலோ இண்டியன் ஒரு ஓட்டு வேணும். அப்போது சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லியிருந்தார். அது அவர் வந்து ஆங்கிலோ இண்டியன், நான் கிறிஸ்டின்ஸ்க்கு நான் ஸ்டேட் அப்போது பிரசிடெண்ட் ஆயிருந்தேன் அந்த இதில் டிடிபியில், தெலுங்கு தேசம் பார்ட்டியில். ஸோ அவர் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணால் நான் சொன்னேன், சரி சார் நான் போய் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ நான் ஒரு ஆங்கிலோ இண்டியனை, நான் actually I was a Catholic. நான் கேத்தலிக்லேருந்து வந்து seven generations belongs to here K G F, we are belongs to K G F family. கேத்தலிக்கில் நாங்கள் இருக்கிறோம். என் மச்சாங்கெல்லாம் ரொம்ப பேர் பாஸ்டர்ஸ், சிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நான் எங்கள் அம்மா என் என் முஞ்சாதி வந்து நாங்கள் ப்ராடஸ்டண்ட்டாக வந்து வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் கேத்தலிக்கில் இருக்கிறப்ப கூட நான் ரொம்ப லீடர்ஷிப்பாக அதில் கேத்தலிக்கில் லீடர்ஸ் நேஷ்னல் கோஆர்டினேட்டரெல்லாம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் என்னென்னா நாங்கள் அஞ்சு கோடி கொடுக்குற மா கொடுக்கறதுக்கு போனப்போ last year government K C R government என்னென்னா எங்களுக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ப்ரெசன்ட் சிஎம் தெலங்கானா எம்ஏ எம்எல்ஏ நம்மளோட ஆள் மூணு பேர் இருக்கிறோம். We are both very close. Thirty three days நாங்கள் இல்லை. இதெல்லாம் நம்ம ஜெயில் போனாக்கத்தான் ஒரு லீடர்ஷிப் வரும். லீடர்ஷிப்பு சும்மா வராது. நம்ம பைபிள் என்ன கழுத்தில் என்ன சொல்கிறாங்க அதுக்கு கழுத்தில் ஆ அதான் அங்கே வச்சு நம்ம பைபிளை சொன்னால் முடியாது. ஜெயிலு போகணும். அப்போஸ்தலன் பவுல் போய்க்கிறாரு, ஆண்டவர் போய்க்கிறாரு. ஜெயிலு போனால் அது என்ன புரியும். ஜெயில் மினிஸ்ட்ரி பண்ணுறது டிஃப்ரெண்ட்டு. ஜெயிலு போனால் என்ன எப்படி இருக்கும், உள்ள உள்ள நம்ம ஊழியம் பண்ண முடியுமா இல்லை. ஓகே. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஏதாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், மிஷினரிஸ் கூட தமிழ்நாட்டில் வந்துக்கிறாங்க. அப்படியே நீங்கள் ஒரு போர்டு பண்ணுறீங்களே, அது ரொம்ப நான் appreciate, I appreciate that board. It is needed because நீங்கள் சொன்ன மாதிரி கேத்தலிக்ஸ் ப்ரொடெஸ்டன்ஸில் எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டைமில் வந்து பிரிட்டிஷர்ஸ் கொடுத்தாச்சு வெடோ நிலம் பூமி ஹாஸ்பிட்டல் ஸ்கூல்ஸ் எல்லாம் என்னென்னா லீஸு கொடுத்துட்றாங்க, எல்லாம் கட்டி வித்துடுறாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து இந்த இண்டிபெண்ட் பாஸ்டர்ஸ் வந்து நம்ம ஒரு கோயில் கட்டினாக்கா நம்மளுக்கு நியர்லி அபவுட் ஒன் கோடி இல்லை ரெண்டு கோடி நமக்கு காசு வேணும். யாருமே கொடுக்கல. இப்போது நம்ம சொசைட்டி வைக்கிறோம் யுனைடெட் United Christians Welfare Society இருக்குது. இதுக்கு காசு வேணும். ஐயா என்ன சொன்னாங்கன்னா, எதுக்கா கவலைப்படாதன்னு நான் கொடுக்குறேன். இந்த ஐயா சொல்கிறாங்க, நீ கா மனசுல கொடுக்கல காட்டி கொடுக்காதேங்க. ஆனால் பாஸ்டர் ஐயா, இவர் பாஸ்டர் ஐயா, இவர் பிரதர், இந்த ஐயா வந்து ஓப்பனாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறேன்னாரு. Really it is appreciable. அப்படி நம்ம கிறிஸ்துல கிறிஸ்டியன்ஸில் வந்து அந்த ஒரு தாராளத்தை வந்தாக்கா நம்மளுக்கு ஆசீர்வாதம். நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் கோர்ட்டுக்கு எல்லாம் போங்க சார், உங்களுக்கு அந்த ஆர்டர் காப்பி இருந்தால் ரெண்டு ஸ்டேட்டில் வந்து அது நானும் கூட உங்கள் பெயர் எடுத்து நான் அங்கே கூட நான் ஸ்டார்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போய் திரும்ப பண்ணார். ஏன் கோர்ட்டுக்கு போனோன்னா, அவர் உங்கள் சிஎம் வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் தான் நான் பாஸ்டர் வினோத் ஐக்கு நான் சொல்லியிருந்தேன். என்னன்னா, ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து சிஎம் ஆவார் இந்த ஸ்டேட்க்குன்னு சொல்லியிருந்தேன். அவருக்கு ஒரு லெட்டர் கூட கொடுத்துருந்தேன். அது ஆண்டவர் எடுத்துட்டு அவர் ஆண்டவர் என்கிட்ட பேசினா நான் அவர் சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் என்ன பண்ணுன்னா, எங்களுக்கு வந்து இந்தியன் பிலீவர்ஸ் பார்ட்டி இருக்கா, அதுக்கு வந்து பிரசிடென்ட் வினோத் பாஸ்டர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வைஸ் பிரசிடென்ட் அட்வொகேட் பாஸ்டர் தாசன் மணிதாசன் மணிதாசன் ஐயா இருக்கிறாங்க, ஒரு மார்ட்டின் ஐயா இருக்கிறாங்க. சில பாஸ்டர்ஸ் எல்லாம் நான் ரெகுலராக வந்து நிற்கிறேன். ஒரு செவன் இயர்ஸ் நான் ரெகுலராக தமிழ்நாடு வந்து இங்கே நம்ம பாஸ்டர்ஸ், இங்கே டயசிஸ் பாஸ்டர்ஸ் கூட இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஐபிபி இருக்கார். நான் என்ன உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறேன்னா, இந்த பார்ட்டியில் வந்து நீங்கள் கான்டெஸ்ட் பண்ணணும். முதல்ல நம்மளுக்கு வாய்ஸ் இல்லை, அசம்பிளியில் வந்து நம்மளுக்கு வாய்ஸ் இல்லை. அது வாய்ஸ் இல்லை தொட்டு இன்னைக்கு தினம் நம்ம சிஎம் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, அதுக்கு தவிர வேறு வழி இல்லை. That is the only way. அதுக்காக நம்ம கான்டெஸ்ட் பண்ண பத்து ஓட்டு வந்தால் கூட பரவாயில்லை, நம்மளுக்கு ஒன்றும் வைக்க வைக்கப்படக்கூடாது. பத்து ஓட்டு வந்தால் ஒன்று வந்தாலும் நீங்கள் கான்டெஸ்டட் எம்எல்ஏ, கான்டெஸ்டட் எம்எல்சி இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில்.
No, M C.
MCA என்னன்னா அது
Municipal
ஆ municipal councillors, councillors contest பண்ணுங்க. கான்டெஸ்ட் பண்ணால் என்னன்னா, பப்ளிக்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கோர்ட்டில் வந்து எல்லா கட்டி எல்லா இடத்துல வந்து வந்தாக்கா ஊழியக்காரு யார், என்ன பேர், கிறிஸ்டியன் யார், அவர் லீடரா, அவருக்கு என்ன பவர் இருக்குது, எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஐயா அதை சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னால் ரோடு இல்லை கட்டி ரோடு மண் ரோடு இருந்தாக்கா ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்குன்னா நம்மளே டச் பண்ணிடுறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு அந்த மதிப்பு கொடுக்கறதில்ல. யாருன்னு தலைவர், யார் நம்ம எம்எல்ஏ எம்எல்சி இருக்கலாம், இல்லாட்டி மினிஸ்டர்ஸ் வரமாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு யூனிட்டி இல்லாட்டி தான் இந்த ப்ராப்ளம். முதல்லேருந்து இந்தியாவில் வந்து யூனிட்டி இல்லை. நம்ம நம்ம கிறிஸ்டியன்ஸில் இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா, we have different denominations, denomination feelings. நாங்கள் கேத்தலிக், ப்ரொடெஸ்டன்ட் எது இருந்தால் அவங்களுக்கு நல்லா நல்லா காசு இருக்குல்ல, அதுக்கு அவங்க ஹை மோனாக்ஸ் அங்கெல்லாம். நம்மள்கிட்ட காசு இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, விட இல்லை, பெரிய கோவில் இல்லை. அதுக்காக நம்மள என்னென்னா அவங்க சேர்க்கறதில்ல. அதுக்கு நான் உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறேன்னா, நம்ம ஐபிபி பார்ட்டியில் வந்து நீங்கள் நம்ம பிரசிடென்ட் இருக்கிறாங்க, வைஸ் பிரசிடென்ட், செக்ரட்டரி எல்லாம் கமிட்டி இருக்குது. கண்டிப்பாக நான் டிசம்பருக்கு மாதம் ஐயா சொன்ன மாதிரி நீ கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வரேன், என் சப்போர்ட் இருக்கும், நம்ம ஐபிபி சப்போர்ட் இருக்கும். இந்த கம்மிங் எலெக்ஷன்ஸில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்குறேன் நான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கவலைப்படாதனாக்கா வ- காசு நம்மளுக்கிட்ட இல்லை, நம்மளுக்கு டிக்கெட்டெல்லாம் நம்ம வேலை பண்ணலாம். காசு கூட எப்படி வரணுமோ ஐயா சொன்ன மாதிரி காசு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கணும் என்னன்னு நம்ம யோசித்து பண்ணலாம். எதுக்காகனா இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நம்ம தினகரன் ஐயா, பால் தினகரன் ஐயா இருக்கிறார், அவர் பெரிய இன்ஸ்டியூட் இருக்கல. அவர் வந்து நம்ம த- தெலுங்கு நாட்டில் வந்து ஆந்திரா பிரதேசில் வந்து சிஎம் அப்பாயின்மெண்ட்டு எடுக்கிறதுக்காக வந்தார். அவர் செக்ரட்டேரியட்டில் உள்ள கூட போகல, பத்து பேர் வந்தாங்க தமிழ்நாட்டிலேருந்து. அப்போ அதில் வந்து ஒரு தெலுங்கு நாட்டு ஒரு ஆந்திர பிரதேஷ்லேருந்து ஒரு ஊழியக்காரர் எனக்கு ஃபோன் பண்ண, ஐயா எங்களுக்கு சிஎம் பர்மிஷன் கொடுக்கணும். ஒரு சிஎம் கிட்ட பர்மிஷன் எடுக்கிற கெப்பாசிட்டி இருக்கணும். அதை நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். அந்த கெப்பாசிட்டி வரணும் கிறிஸ்டியன் கம்யூனிட்டியில் வந்து. பிஷப் இருக்கலாம், ஆர்ச் பிஷப் இருக்கலாம், மாடரேட்டர் இருக்கலாம், இல்லாட்டி அப்போஸ்டல் இருக்கலாம். ஆனால் உங்க கெப்பாசிட்டி என்ன? சும்மா நம்ம ஒரு பிஷப் சொல்லிக்கணும் இல்லாட்டி ஏதோ அப்போஸ்டல் சொல்லிக்கணும், அதுக்கு மதிப்பு இல்லாட்டி பிரயோஜனம் இல்லை. ஸோ நான் சொன்னேன், ஐயா நீங்கள் பர்மிஷன் இல்லாத எப்படி வந்தீங்க? நான் சொன்னேன், நீங்கள் திரும்பி திரும்பி நீங்கள் இப்போ தமிழ்நாட்டுக்கு போங்க, நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு வாரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ நீங்கள் வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. ஒரு வாரத்துக்குள்ள நான் நாங்கள் பிஏக்கு சொன்னேன், எங்கள் ஊழியக்காரர் பெரிய ஊழியக்காரர் அவர் தினகரன் ஐயாவோட மகன், அவர் ஒரு பத்து பேர் வராங்க. அங்கே வந்தாக்கா நல்லா காஜு என்ன சொல்லுங்க, காசு தானே சொல்கிறீங்க, அதுக்கு ஸ்வீட்ஸு எல்லாம் கொஞ்சம் நல்லா சுத்தமாக அவங்களுக்கு வசதி எல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் கூட பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொன்னேன். சிஎம் கூட அப்பாயின்மெண்ட் பண்ணேன். ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் வந்தாங்க. வந்தாங்க எல்லாரும் பத்து பேருன்னு சொன்னால் நாலு நாற்பது பேர் வந்தாங்க. நம்மள இருக்கிற ஒரு ஒற்றுமை, அதான் சொல்ல யூனிட்டி பாருங்க, அங்கே யூனிட் வரும், வேலை நம்ம இருக்கல அதில் யூனிட் வராது. இப்போ சொசைட்டியில் யூனிட் எப்போ எப்படி இருக்கோ நம்ம பார்க்கணும். முன்னால் இப்போ என்ன இப்போ நம்ம உண்டாக்குறோம், இப்போ ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் நம்ம கவனிக்கணும், அந்த ஆண்டவர் சித்தம். அதுக்கப்புறம் சரின்னு போனாங்க. பிஷப் செபாஸ்டினாலே சொன்னாங்க, வ- வந்தாங்கன்னா சரின்னு உட்கார வச்சு ஸ்பெஷல் ரூம் உட்கார வச்சு அவங்களுக்கெல்லாம் டிஃபின், காஜு, பக்கோடி எல்லாம் ஸ்வீட்ஸு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சாங்க. ஸோ நம்ம பாஸ்டர்ஸ் எல்லாம் ஒன்று இருக்கிற ஒரு வைரஸ் என்னன்னா, அந்த மீந்த அந்த கா- காஜு பக்கோடெல்லாம் கோட்டில் ஜோபில் போட்டுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பாவம் தெரியாது, ரொம்ப இன்னசென்ட் நம்ம பாஸ்டர்ஸ் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதெல்லாம் போ பாக்கெட்டில் போக போட்டுனாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்க பேசுனாங்க, எல்லாம் ஆயிடுச்சு. எதுக்கு போனாங்க எதுக்கு வந்தாங்க நானும் கேட்கல, ஆங்களே சொல்ல. சரி, நான் பிஏ ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நான் போய் சிஏ அவர் பிஏ கேட்டேன், ஐயா என்ன வந்தாங்க, என்ன என்ன வந்தாங்க சார், நல்லா பார்த்துட்டு வந்தாங்க, ரொம்ப நன்றி உங்களுக்கு, எங்கள் மரியாதை காப்பாற்றுறேன் நீங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு வீடியோ வைக்கிறேன் சார், நீங்கள் பார்க்குறீங்களா? ஒன்றும் தப்பாக நினைக்கக்கூடாது, இல்லை வைங்க. வச்சா போய் வச்சா சாப்பிட்டு நல்லா அந்த க- நல்லா ஸ்வீட்ஸு அதெல்லாம் ஜோபில் வச்சுருந்தாங்க. எப்படி இலக்காரமாக இருந்துச்சு ஒரு வாட்டி பார்த்தேன். ஆனால் நம்ம கம்யூனிட்டியில் வந்து அந்த ட்ரவுன் ட்ராடன்லேருந்து நம்ம வந்தவங்கன்னு ஒரு ரி- ரி- என்ன ப்ரூஃப் காட்டணும் நம்ம. ஸோ அது நல்லா இல்லை. சரி, அவர் வந்தார், என்னத்துக்கு வந்தாரோ எனக்கும் சொல்ல, நானும் அவரை அப்படியே கேட்டார், எந்த என்னத்துக்கு வந்தார் அந்த பிள்ளை. இல்லையா, இங்கே நம்ம ஏன்னா காலேஜ் நம்ம தமிழ்நாட்டில் அவர் காருண்யா யூனிவர்சிட்டி வந்து ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ், ஒரு நூறு ஏக்கர் ஃப்ரீயாக கவர்மெண்ட் கொடுத்தா ஒரு யூனிவர்சிட்டி வைக்கிறேன். நான் ஷாக்கு, எனக்கு ஒன்றும் சொல்ல, நானே கேட்கல, எனக்கு இத்தனை பெரிய டயசிஸ் இருக்கா, எனக்கு பாட்டு இருக்கா, நானே ஒரு ஏக்கர் நில பூமி கூட நான் அவர் கேட்கல. மினிஸ்டர் சிஎம் ரெண்டு சிஎம் ஒரு கூட்டம் கேட்கல. நான் கேட்டால் நல்லா இருக்குது. அவங்க நம்மளை கேட்டு இதை நான் கொடுக்க போகிறேன் உனக்கு, நீ இதை நான் பண்ணிக்கோன்னு சொன்னால் அது that is different. இதே சொல்லாதே சார். நான் சொன்னேன், அந்த ஃபைல் எங்கே இருக்குன்னா இருக்குது, அது என்ன பண்ணாங்க, அது டஸ்ட்பின்ல போட்டுருங்கன்னு சொல்கிறேன். அவரே நான் நினைக்கிறாரு, இன்னைக்கு ஆவோ நாளைக்கு ஆவோ நாளைக்கு அட்லீஸ்ட் நான் அங்கே கேப்டன் சிஎம் கிட்ட எடுத்துன்னு போனால ஒரு நன்றி கூட சொல்லையா பாருங்க.
உங்களுக்கு தான்.
அப்படி நம்ம ஒரு ஊழியக்காரியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பேர் இருக்கிறாங்க, அவரே இல்லை, உலகத்தில் இருக்கிற நம்ம இந்தியாவில் இருக்கிற நல்ல நல்ல பிஷப்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. ஸோ நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் பண்ணேன் என்னன்னா, நீங்கள் நான் கண்டிப்பாக என்னென்னா சிஎம் கூட எம்எல்ஏ கூட மினிஸ்டர்ஸ் கூட நீங்கள் கொஞ்சம் ரிலேஷன்ஷிப் வைங்க. அவங்கக்கிட்ட டெய்லி இல்லாட்டி மந்த்லி ஒரு டைம் ஒரு மீட்டிங் வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் போய் ஒரு வாட்டி ஒரு பொக்கே ஷால் போட்டு ஒரு பொக்கே கொடுத்தாங்க, ரேஷன் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுத்து நீங்கள் ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ண என்ன ஆகும்னா அவங்களுக்கு கூட என்ன தெரியும்னாக்கா, இங்கே வந்து யுனைடெட் கிறிஸ்டியன்ஸ் சொசைட்டி இருக்கா அன்னது அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் வந்து கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் வந்தாலும் கிறிஸ்டின்ஸ்க்கு ஏதாவது இருக்கும். இப்போ நம்ம நம்மளுக்கு வந்து ஆந்திரா தெலங்கானாவில் வந்து எங்களுக்கு ஆந்திராவில் வந்து நாற்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுக்குறாங்க ஹோலி லேண்டு போர்டுக்காக. தெலங்கானா வந்து டுவெண்ட்டி தான். நான் கேட்க போகிறதில்ல கிறிஸ்டின் கண்ட்ரி, ஏன்னா அவரு நாங்கள் ரெண்டு பேரும் ஜெயில் மேட்ஸ், ஸ்கூல் மேட்ஸ் மாதிரி நாங்கள் ஜெயில் மேட்ஸ். நான் கேட்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. அப்படியே ரொம்ப ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்கா நம்ம கிறிஸ்டின்ஸ் கம்யூனிட்டி. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் என்ன இருக்கோ எனக்கு தெரியாது. ஸோ அதுக்கு அப்படி நீங்கள் ஒரு பிளானை பண்ணு சிஎம்க்கு நீங்கள் சப்மிட் பண்ணுங்க. என்னென்ன பண்ணணும் நம்ம கிறிஸ்டின் கம்யூனிட்டிக்கு, கிறிஸ்டின் கம்யூனிட்டியில் எஸ்சி இருக்கிறாங்க, பிசி இருக்கிறாங்க, அது according to the Indian constitution எப்படி பண்ணணும் அது நீங்கள் யோசித்து பாருங்க. ஏதாவது ஐடியா என்னென்னா அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க நம்மக்கிட்ட, இன்னும் ஏதாவது வேணும்னா நான் பண்ணுறேன் ஐயா.
Bishop, sorry for the interruption.
Yes,
The Holy Land உடைய ப்ரோக்ராம் பண்ணதே Indian.
ah very good very good.
He can arrange for
இந்தியாவிலே இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் அதான்.
Ah okay okay okay.
He's the only authority.
நான் ஆந்திரா தெலங்கானா பண்ணது நான். ஸோ அப்படி உங்களே பார்த்து நான் கற்றுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு போர்டு பண்ணுறீங்க, நானும் கற்றுக்க போகிறேன் நான். ஸோ கண் கட்டாயமாக நம்மெல்லாம் சேர்த்து இப்போ ஆண்டவர் சித்தத்தினால நானும் தமிழர் இல்லை, அதுக்காக ஆண்டவர் இங்கே உங்களோட ஜெபத்தினால நான் இங்கே வந்துக்கிறேன்.
Amen.
அது ஆண்டவரே என்னை கூட்டிகிட்டு வந்துக்கிறாரு.
Amen.
அப்படி நான் இந்த போர்டு பற்றி ரொம்ப சந்தோஷமாகிறேன். கட்டாயமாக நான் இது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஐபிபி நம்ம பாட்டு இருக்க பிரசிடென்ட் இருக்கிறாரு, வைஸ் பிரசிடென்ட் இருக்கிறாரு, நானும் பண்ணுறேன்.
Amen.
Thank you, God bless you.
Thank you, thank you, Bishop.
ரொம்ப சந்தோஷம் பிஷப். உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்பொழுதும் வேணும்.
முதல் க கிறிஸ்டியன்ஸை வந்து ஒன்றா ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறார். அரசியல் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எல்லா செட்டப்பும் பண்ணணும்.
இல்லை, அரசியல்
நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அரசியலெல்லாம் சேர்த்து வந்து வந்தோம்னா நமக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்,
அரசியல் இல்லை, அரசியல் வந்தால் தான் முன்னேற்றம் கிடைக்கும். நம்மளுடைய இது போக ஈஸியாக ஃபோக்கஸ் ஆகும்.
முன்னேற்றம் கிடைக்கும். ஆமாம், அதனால் இப்போ இருக்கிற ரூலிங் பார்ட்டியை தான் நம்ம வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணி கூப்பிடணும் இல்லைங்களா? ம், அதுதான். ஏன்னா சில பேர் ஏடிஎம்கே சேர்ந்து இருப்பீங்க, இதில் இருக்கிறவங்களும் இ காங்கிரஸில் இருப்பீங்க. எல்லாம் இருக்கட்டும், இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும். இப்போ ரூலிங்கில் இருக்கவங்கள நம்ம கூப்பிட்டு அந்த டிசம்பரில் இன்வால்வ் பண்ணுவோம். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் இப்போதுலேருந்தே தொடங்கினா தான் கரெக்டாக அதெல்லாம் நம்ம செய்ய முடியும், பண்ண முடியும். வேறு எதனா ஆலோசனை இருந்தால் சொல்லுங்கள்.
Praise the Lord. இந்த நாளிலும் கூட நம்ம பேசியிருக்கிற ஒவ்வொரு காரியங்கள் குறித்து ஆஹ், நான் சொல்ல போகிறேன். இங்கே பேப்டிஸ்ட் மிஷன் பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம். அதோடைய பிரசிடெண்ட் வந்து வில்லிவாக்கம் பேப்டிஸ்ட் சர்ச் இது பிரேம்குமார்னு இருக்கிறாரு. அதுக்கு மேலே ஒருத்தர் வந்து மன்னர்பேட்டில் இருக்கிறாரு. அவங்கள நம்ம நேராக போய் சந்திச்சா கண்டிப்பாக வந்து செயல்படுவாங்க. நான் அவங்க தனியாக வந்து ஒரு டைசிஸாக இருக்கிறாங்க, பேப்டிஸ்ட் டைசிஸ். அதனால் நம்ம அவங்கள போய் பார்க்கலாம். அதே மாதிரி டிசம்பர் மீட்டிங் குறித்து பேசும்போது என்னென்னா, நம்ம கையில் நிறைய சோஷியல் மீடியாஸ் இருக்குது. நம்ம செலவு பண்ணி பிரிண்ட் பண்ணி காரியங்கள் பண்ணுறதை காட்டிலும் கொஞ்சம் நல்லா வீடியோஸ்லாம் கொஞ்சம் நம்ம க்ரியேட்டிவாக போட்டு நல்லா எஃபெக்டிவாக நம்ம பே பேசி அதை நம்ம சோஷியல் மீடியாஸில் ரீல்ஸ் அது மாதிரிலாம் வருதுங்களா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அதே மாதிரி சர்ச் வெப்சைட் அதெல்லாம் போடலாம். அது மாதிரி நம்ம யூசிடபிள்யூஎஸ்க்குன்னு வந்து ஒரு அஹ், இது வேணும், சோஷியல் அந்த இது யூடியூப் சேனல் வந்து ஒன்று க்ரியேட்
கிரியேட் பண்ண
வெப்சைட் வெப்சைட்
பண்ணணும். வெப்சைட்டும் இந்த யூடியூப் சேனல் வேணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பு இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸ் தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம யூசிடபிள்யூசி குறித்து நம்ம அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு சின்ன ஒரு பேம்ப்ளெட் வேணும். இப்போ எதை பற்றி யூசிடபிள்யூசி நம்ம சொல்கிறது வந்து இப்போ என்ன வச்சுங்களேன், நம்ம சொல்கிறதுலாம் வந்து மக்களுக்கு புரியாது.
நிறைய அடிச்சு போட்டிருக்காருப்பா இருக்காரு,
ஏன்னா இல்லை, அது நான் சொல்கிற காரியங்கள் என்னென்னா, ஒரு நார்மல் வந்து ஒரு இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி நம்ம சேர்க்கணும்னா எல்லாருமே நீங்கள் பேசிக்கிற மாதிரி ஏதாவது கிடைக்குமா?
ஏகப்பட்டதை அடிச்சு போட்டிருக்காரு.
ஏன்னா பாஸ்டர் மீட்டிங் போனாலும் என்ன சொல்கிறாங்க, ஏதாவது கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஏசுநாதர் கிட்ட கூட என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எல்லாத்தையும் வந்து பின்பற்றமே, ஏதாவது கிடைக்குமான்னு தான் கேட்குறாங்க. ஸோ அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது. அதனால் என்ன செய்கிறோன்றது நம்ம தெளிவாக சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பேம்ப்ளெட் ஆட்டமோ ஒரு கார்டு ஆட்டமோ இருந்ததுன்னா அது வந்து நமக்கு பிரயோஜனப்படும். இன்னும் கூட மீட்டிங்கை குறித்து நம்ம அடிக்கடிக்கே வந்து கலந்து ஆலோசிக்கணும். ஏன்னா இடத்துல இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த பக்ரீத்துக்காக வந்து அவங்க ப்ரோக்ராம் பண்ணுறாங்க முஸ்லீம்ஸ்.
ப்ரோக்ராம்.
போய் பாருங்கள், பின்னாடி தான் இருக்காங்க, எங்கேயும் போக வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போனீங்கன்னா பாருங்கள், அவங்க வந்து எல்லாமே யூனிட்டாக வந்து பண்ணுறாங்க. அப்போ நம்மளும் வந்து அந்த யூனிட் வந்து வரணும்னா நம்மளும் வந்து எல்லாரும் கை கோக்கணும். ரெண்டாயிரத்தி நாலில் வந்து எக்மோர் ஆண்டர்சன் சர்ச்சில் கை கோத்ததோட இன்னும் வந்து கை கோக்கல. அப்போ ஒரு ஜெயலலிதா வந்தால் தான் கை கோக்கணுமா, இல்லை ஒரு மோடி வந்தால் தான் இது பண்ணணுமா? ஏன் நமக்கும் வந்து நேரம் ஆகுது, நான் மீதி அப்புறமா பேசுகிறேன். Thank you.
திட்டுறாங்க, நல்லா இருக்கு. அதனால நீங்கள் இதை அவங்களுக்கு விளக்கி சொல்லி வேணுமானால் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும், இதுதான் நடக்கிறது என்று சொல்லி அங்கே ஒரு ஐம்பது ஊழியக்காரர் கூட்டம், நூறு ஊழியக்காரர் கூட்டம் நான் ஒழுங்கு பண்ணி தரேன். அந்த இடத்துல போய் ஒரு அரை மணி நேரம் நம்ம டைம் வாங்கிடுறோம், அவங்களுக்கு விளக்கி சொல்லி. ஆகவே நீங்கள் எல்லாரும் யுனைடெட் கிறிஸ்டியன் வெல்ஃபேர் சொசைட்டியில் மெம்பர்ஸாய் மாறினால் இந்த பணம் நம்ம கையில் வரும். நாம் இந்த பணத்தை எடுத்து ஆர்சிக்கோ யாரெல்லாம் உதவி கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
ஆமென்.
ஓகே, அடுத்த மாதத்துல ஆரம்பிச்சிடும். எல்லாம் எழுந்திருப்போமா? ஒரு நல்ல ஆகவே டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் இன்னொரு காரியம் கூட செய்யலாம்னு எனக்கு ஒரு ஐடியா. இப்போ உதாரணமாக பாஸ்டர் ஆசீர்வாதம் இந்த பக்கத்தில் தான் இருக்காங்க.
உங்கள் கார்டை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஐயா, இன்னது போல யுனைடெட் கிறிஸ்டியனுடைய ஒரு கிறிஸ்துமஸ் விழா வச்சிருக்கோம், உங்க சபையில் ஒரு பத்து பேருக்கு சாரி கொடுப்போம் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்றேன்.
உங்கள் கார்டை கொடுத்துட்டீங்கன்னா, உங்கள் கார்டை கொடுத்துட்டீங்கன்னா ஐயாவை தொடர்ந்து நம்ம வெளியே வரும்போது அதிகமாக பயன்படுத்தலாம்.
நீங்கள் அந்த சபையில் சொல்றீங்க, யார் யாருக்கு வேணும்?